இந்தியா ரஷ்யா உறவை யாராலும் தடுக்க முடியாது. டிரம்பின் மூக்கை உடைத்த வெளியுறவுத்துறை. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்குவது, நெருங்கிய நட்பு நாடாக செயல்படுவது உள்ளிட்டவற்றால் கோபமான டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டிற்கு 25% வரியை விதித்துள்ளார். மேலும் நம் நாட்டின் பொருளாதாரம் செத்துப் போய்விட்டது என்றும், ரஷ்ய பொருளாதாரத்துடன் சேர்த்து ஒன்றாக மண்ணில் புதைக்கட்டும் என்றும் திமிராக பேசினார். இந்த நிலையில்தான் ரஷ்யா உறவை கைவிட முடியாது என கூறி மத்திய வெளியுறவுத்துறை ட்ரம்பின் மூக்கை அறுத்துள்ளார். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டிற்கு 25% வரி விதித்துள்ளார். இந்த வரி விதிப்பு இன்று முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. ஆகஸ்ட் 7ஆம் தேதி முதல் நம் நாட்டிலிருந்து அமெரிக்கா செல்லும் பொருட்களுக்கு 25% வரி விதிக்கப்பட உள்ளது. இந்த வரி விதிப்பிற்கு முக்கிய காரணம் ரஷ்யாவும் நம் நாட்டிற்கு இடையேயான நட்பு மற்றும் வர்த்தகம்தான். உக்ரைன் மீது ரஷ்யா போர் புரிந்து வருகிறது. ரஷ்யா மீது அமெரிக்கா பொருளாதார தடைகளை விதித்துள்ளது. ரஷ்யாவை தனித்துவிட தொடர்ந்து முயற்சித்து வருகிறது. ஆனால் நம் நாடு ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வருகிறது. மேலும் அமெரிக்காவை ஒப்பிடும்போது ரஷ்யாவுடன் அதிக வர்த்தகத்தை நம் நாடு செய்கிறது. ரஷ்யாவிடமிருந்துதான் அதிகமான தளவாடங்களை நம் நாடு வாங்குகிறது. அதேபோல் அமெரிக்காவிற்கு அதிக பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நம் நாடு அமெரிக்காவிடமிருந்து குறைந்த அளவில்தான் இறக்குமதி செய்கிறது. இதனை ட்ரம்பால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இதனால் நம் நாட்டிற்கு 25% வரியை அவர் விதித்துள்ளார். மேலும் கோபமான ட்ரம்ப் நம் நாட்டின் பொருளாதாரத்தை செத்துப்போன பொருளாதாரம் என்று ஆணவமாக பேசியிருந்தார். இது பற்றி அவர், இந்தியா ரஷ்யாவுடன் சேர்ந்து என்ன செய்தாலும் எனக்கு கவலை இல்லை. இரு நாடுகளும் தங்களின் செத்துப்போன பொருளாதாரத்தை ஒன்றாக மண்ணில் புதைக்கட்டும். அது பற்றி எனக்கு எந்த கவலையும் இல்லை. நாங்கள் இந்தியாவுடன் மிக குறைந்த அளவில்தான் வர்த்தகம் செய்துள்ளோம். மாறாக இந்தியாவின் வரிகள் உலகிலேயே அதிகமாக உள்ளன. அதேபோல் ரஷ்யாவுடனும் அமெரிக்கா வர்த்தகத்தை செய்யவில்லை என்று கூறியிருந்தார். இதற்கிடையேதான் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் இன்று பத்திரிகையாளர்களை சந்தித்தார். அப்போது ரஷ்யாவுடனான உறவால் இந்தியாவிற்கு அமெரிக்கா விதித்துள்ள 25% வரி, ட்ரம்பின் இந்த ஆணவ பேச்சு குறித்து கேள்வி கேட்கப்பட்டது. பல்வேறு நாடுகளின் உறவு என்பது ஒவ்வொரு நாடுகளின் சொந்த நலன்களின் அடிப்படையில்தான் உள்ளது. இதனை மூன்றாவது நாடு கண்ணோட்டத்தில் பார்க்கக்கூடாது. இந்தியா ரஷ்யா இடையேயான நட்பு நிலையானது. காலத்தால் பரிசோதிக்கப்பட்ட கூட்டணியாக இது உள்ளது. இதன் மூலம் அமெரிக்கா என்னதான் முயன்றாலும் இந்தியா ரஷ்யா இடையே விரிசலை ஏற்படுத்த முடியாது என்பதை மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் உறுதி செய்துள்ளது. இதையடுத்து இந்திய எண்ணெய் நிறுவனங்கள் ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெயை வாங்குவதை நிறுத்திவிட்டதாக வெளிவரும் தகவல் பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ரந்தீர் ஜெய்ஸ்வால், எதிர்சக்தி தேவைக்காக பரந்த கொள்கை நம்மிடம் உள்ளது. சந்தையில் என்ன கிடைக்கிறது, உலகளாவிய சூழலை பொறுத்து முடிவுகள் எடுக்கப்படுகிறது. சமீபத்திய மாதங்களில் இந்தியாவுக்கான கச்சா எண்ணெய் சப்ளையரில் ரஷ்யா தான் முன்னிலையில் உள்ளது. மொத்த இறக்குமதியில் கிட்டத்தட்ட 35 முதல் 40% ரஷ்யாவிடமிருந்துதான் வருகிறது.
உக்ரைன் போருக்கு முன்பு இது வெறும் 0.2% இருந்தது என்றார். இதன் மூலம் ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் வாங்கப்படும் என்பதை அவர் உறுதி செய்துள்ளார். அதேபோல் இந்தியா ஒரு நாள் பாகிஸ்தானிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கலாம் என்று ட்ரம்ப் கூறியது பற்றி கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு ரந்தீர் ஜெய்ஸ்வால் இந்த விஷயத்தில் நான் சொல்ல எந்த கருத்தும் இல்லை என்று பதிலளித்தார். மேலும் அமெரிக்கா இந்தியா இடையேயான தற்போதைய விவகாரம் பாதுகாப்புத்துறை சார்ந்த கேள்விகள் கேட்கப்பட்டது. அதற்கு ரந்தீர் ஜெய்ஸ்வால் இந்தியாவும் அமெரிக்கா இடையே பகிரப்பட்ட நலன், ஜனநாயக மதிப்பு, இரு நாட்டு மக்களிடையே உறவு உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் கூட்டணி உள்ளது. இது பல சவால்களை தாண்டி வந்துள்ளது. இரு நாடுகளும் உறுதியளிக்கப்பட்ட பல விஷயங்களில் கவனம் செலுத்தி வருகிறோம். இந்த உறவு தொடர்ந்து முன்னேறும் என்று நம்புகிறோம். பாதுகாப்புத்துறையை எடுத்துக்கொண்டால் நமது பாதுகாப்பு உள்ளிட்டவற்றின் அடிப்படையில் தான் தீர்மானம் செய்யப்படுகிறது என்றார்.